ஹரே ஸ்ரீனிவாசா. எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நதி ஸ்நானத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். நான் நதியில் போய் ஸ்நானம் பண்ணுறது இதென்ன பெருசாக சொல்கிறா அப்படின்னு நினைக்கப்படாது. நாம் எதுக்காக நதியில் குளிக்கணும், குளித்தா என்ன பலன், என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது, இப்படி ஏகப்பட்ட விதிமுறைகள் நதி ஸ்நானத்தில் இருக்குது. பெரியவா சொல்லியிருக்கா, சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. அந்த நியமங்களெல்லாம் நம்ம கடைப்பிடிச்சுண்டு நம்ம ஸ்நானம் பண்ணாதான் அந்த நதி ஸ்நானத்திற்கு முழுமையான பலன் நமக்கு கிடைக்கும். அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். புருஷாலாகட்டும் ஸ்திரீகளாகட்டும் நதி ஸ்நானத்தில் நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கலாம். மனசை தூய்மையாக வச்சுண்டு அதே மாதிரி நம்ம உடம்பையும் தூய்மையாக வச்சுண்டு, அப்படின்னா உடம்பை நம்ம எப்படி தூய்மையாக வச்சுக்கிறது அப்படின்னா, நம்ம நதி ஸ்நானத்திற்கு முன்னாலேயே நம்ம ஒரு மலஸ்நானம் அப்படின்னு, இப்போ ஆற்றுலேருந்து நம்ம நதிக்கு குளிக்க போகிறோம் அப்படின்னா நம்ம ஆற்றுலேயே ஒரு வாட்டி மலஸ்நானம் அப்படின்னா சோப்பு ஷாம்பு என்னென்ன போட்டுக்கணுமோ நம்ம அதெல்லாம் நம்ம மலஸ்நானத்திலேயே நம்ம போட்டுக்கணும். மனசையும் தூய்மையாக வச்சுக்கணும். ஹரிநாம ஸ்மரணை செஞ்சுட்டே நம்ம ஸ்நானத்திற்கு போகணும். ஸ்நானத்திற்கு முன்னாடி நம்ம சின்ன ஆனால் நம்ம மத்வ சம்பிரதாயத்தில் நாமா முத்திரை இவெல்லாம் போட்டுக்கலாமா அப்படின்னு நிறையா பேருக்கு சந்தேகம் இருக்குது. தாராளமாக போட்டுக்கலாம். அப்படியே போட்டுக்கலை அப்படின்னாலும் தப்பு இல்லை. நம்ம குளிக்கும்போது, அதாவது மலஸ்நானத்தில் நம்ம குளிச்சுட்டு இருக்கோம் இல்லையா, அந்த குளியல் இருக்கும்போதே நம்ம தண்ணி வெறும் தண்ணியிலே நாம முத்திரை மாதிரி நம்ம போட்டுக்கலாம் அப்படிங்கிறதும் சாஸ்திரம் சொல்கிறது. எப்படியும் நம்ம குளித்து முடித்து திருப்பி ஆச்சாரமாக ஆன பிறகு நம்ம என்ன பண்ணுவோன்னா நாம முத்திரையெல்லாம் போட்டுக்கிறோம் இல்லையா. இப்போ நம்ம நிறையா நாம முத்திரை போட்டுண்டு கோபிச்சந்தனெல்லாம் உடம்ப ஃபுல்லாக பண்ணிண்டு நம்ம போய் நதியில் குளித்தோன்னா நதி அழுக்காகும் இல்லையா. நம்ம அதை தூய்மையாக வச்சுக்கிறதும் நம்மளோட பொறுப்பு. அதனால் போட்டுக்கணும் அப்படின்னா கூட சாஸ்திரத்துக்கு போட்டுக்கோங்க, அப்படி இல்லைனாலும் தப்பில்லை. எப்படியும் நம்ம குளித்து முடித்து நம்ம நாம முத்திரை தாராளமாக போட்டுக்கலாம். நதி ஸ்நானம் முறைகள் என்னென்ன அப்படின்னா, முகம், கை, கால், கண், மூக்கு, காது, மற்ற எல்லா உறுப்புகளையும் நம்ம சுத்தமாக வைத்திருக்க வேண்டும்.
புருஷாலாகட்டும் ஸ்திரீயாகட்டும் 3 முறை முழுகி நம்ம ஸ்நானம் செய்யறது உத்தமம். அதுவும் நதியோட நடுப்பகுதியில் ஸ்நானம் செஞ்சால் ரொம்ப ரொம்ப விசேஷம். ஸ்நானம் செய்யும்போது கவனம் இருக்கட்டும். எப்போவுமே நம்ம ஹரிநாம ஸ்மரணம் செஞ்சுட்டே இருக்கணும். அச்சுதாய நமஹ, அனந்தாய நமஹ, கோவிந்தாய நமஹ அப்படின்னு நம்ம மனசாலையும் சரி வாயாலையும் சரி நம்ம ஸ்மரணம் சொல்லிகிட்டே இருக்கணும். புனித நதியில் நம்ம ஸ்நானம் செய்யும்போது முக்கியமானது சங்கல்பம். சங்கல்பம் செஞ்சாதான் அந்த ஒரு விஷயமே நமக்கு பூர்த்தி ஆகிறது. பூஜையாகட்டும், என்ன ஒரு நல்ல ஒரு விஷயம் நம்ம செஞ்சாலும் சங்கல்ப சகித்தமாகி நம்ம செஞ்சாதான் அதற்கு பூர்ண பலன் கிட்டும். அதனால் நம்ம சங்கல்பம் ரொம்ப அவசியம். அதுக்கப்புறம் அந்தந்த நதிக்கு தகுந்த மாதிரி நம்ம அர்க்கியம் கொடுக்கணும். இப்போ கங்காவில் குளிக்கிறேன்னா கங்கா அப்படின்னு அந்த நதிக்கு தகுந்த அர்க்கியம் இருக்குது. காவேரினா காவேரிக்கு அர்க்கியம் இருக்குது. அந்தந்த நதிக்கு தகுந்தா போல் அர்க்கியம் நம்ம கொடுக்கணும். ஸ்நானத்திற்கு அப்புறமா புருஷா நதி ஸ்தலத்துலேருந்து வந்து நதி தீரத்தில் நமஸ்காரம் செய்யணும். ஸ்திரீகள் நதிக்கரையிலேயே நின்று பிரார்த்தனை செய்யலாம். புருஷா அவாவா மடத்துக்கு தகுந்தாப்புல ஊர்த்வா புன்றம் அணிந்து நாம முத்ரை அணிய வேண்டும். ஸ்திரீகளும் அதே மாதிரி ஊர்த்வா புன்றம் அணிந்து குங்குமம் நெத்திக்கு இட்டுக்கணும். கொஞ்சம் அந்த ஜலத்துலேருந்து நம்ம தீர்த்தமாக அதை நம்ம பருகணும். புருஷா அசுத்தமான உடையெல்லாம் போட்டுண்டு ஸ்நானம் செய்யக்கூடாது. புருஷாலாகட்டும் ஸ்திரீகளாகட்டும் அசுத்தமான உடை அணிந்து ஸ்நானம் எப்பவும் செய்யக்கூடாது. கச்சை போட்டுக்கொண்டு நம்ம ஸ்நானம் செய்யறது உத்தமம். மத்தியான காலம் ராத்திரி காலம் நதி ஸ்நானம் செய்யக்கூடாது. துவாதசி புண்ணிய தினங்களில் ஸ்நானம் செய்யறது ரொம்ப அதிக பலனை தரும். ஸ்திரீகள் மாதவிடாய் நேரத்தில் நதியில் போய் குளிக்கக்கூடாது. பிரசவத்திற்கு அப்புறமா சில மாதங்கள் ஆன பிறகு ஸ்திரீகள் நதி ஸ்நானம் செய்ய வேண்டும். அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட காலம் இருக்குது. பெரியவா கிட்ட கேட்டுண்டு நம்ம நதி ஸ்நானத்திற்கு போக வேண்டும். கர்ப்பிணி பெண்கள் அவசியம் அப்படின்னா மாத்திரம் நம்ம நதி ஸ்நானத்திற்கு போகணும். நதி ஸ்நானத்தில் தடை செய்யப்பட்டது என்ன அப்படின்னா, மீனெல்லாம் இருக்கு இல்லையா, மச்சா, அந்த பகுதியில் நிறையா இருக்குது. அந்த ஜலத்தில் வந்து நிறைய மீன் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல நம்ம ஸ்நானம் செய்யக்கூடாது. ஸ்நானத்திற்கு அப்புறமா நம்ம உடம்பு நல்லா காஞ்ச பிறகு, உலர்ந்த பிறகு நம்ம வஸ்திரம் தரிக்கணும். ஈர வஸ்திரம் தரிக்கக்கூடாது. மாலை நேரத்தில் நம்ம ஸ்நானம் செய்யக்கூடாது. இதெல்லாம் நம்ம கடைப்பிடிச்சுட்டே வரணும். எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. ஹரே ஸ்ரீனிவாசா, ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. உங்களுக்கு ஏதாவது கேள்வி கேட்கணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கேள்வி கேளுங்கோ. என்னால் முடிந்த பதிலை நான் தரேன். ஹரே ஸ்ரீனிவாசா.